அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகா பெரியவா அருளிய இந்த எளிமையான ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் தினமும் சொல்லிட்டு காலையில் ஆரம்பிச்சு பாருங்க. கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரும். கண்டிப்பாக உங்களை தேடி வெற்றி வந்தடையும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும், நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு தடைகள் அதில் வந்து நம்மளை தோல்வி அடைய வச்சிடும். அதனால் இந்த தோல்விகள் அனைத்தும் சீக்கிரமாக வெற்றிகள் மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சில விஷயங்களை நம்ம செய்யணும். அதில் ஒரே ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததுமே நீங்கள் வந்து சொல்லிட்டு ஆரம்பித்து பாருங்கள். கட்டாயமாக அந்த வெற்றிக்கு தடையான அத்தனை விஷயங்களையும் கண்டிப்பாக நீக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். வெற்றியை கொடுக்கக்கூடிய விநாயக பெருமானை நீங்கள் மனதார நினைத்து விநாயக பெருமான் கிட்ட உங்களுடைய எல்லா குறைகளையும் நீக்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். அதனால நீங்க ஒரே ஒரு கோரிக்கையை மனதில் நிறுத்தி விநாயக பெருமானை வேண்டி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லி பாருங்க. ஓம் கம் கணபதியே போற்றி. இன்னொரு முறை சொல்றேன், ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து காலையில் எழுந்ததுமே ஒரு ஒன்பது முறை அல்லது பதினோரு முறை, முடிந்தால் நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சால் தாராளமாக சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லிட்டு அந்த நாளை நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். அந்த நாளில் வரக்கூடிய அத்தனை தடைகளையும் விநாயக பெருமான் வந்து நீக்கி உங்களுக்கு சீக்கிரமாக வெற்றியை கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.